கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விசுவாசி காலையிலே எழுந்ததும் இப்படி ஜெபித்தான். ஆண்டவரே, நான் கடந்த 7 மணி நேரமாக எந்த பொய்யும் சொல்லவில்லை, எந்த பாவமும் செய்யவில்லை, யாரை கண்டும் பொறாமைப்படவில்லை, தீமையான எண்ணங்கள் என் இருதயத்தை தோன்றவே இல்லை. ஆனால் இப்பொழுது காலையிலே நான் எழுந்து விட்டேன். இனி 17 மணி நேரம் நான் இந்த உலகத்தை சந்திக்க வேண்டியதிருக்கிறது, அநேக வேலைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே இந்த 17 மணி நேரமும் அப்படியே தீமையான வார்த்தைகளை பேசாமல், பொய்யை பேசாமல், தீமையான எண்ணங்களை சிந்தியாமல், பொறாமைப்படாமல், உமக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் செய்யாமல் என்னை பாதுகாத்துக் கொள்ளும். தூங்கும்போது இதையெல்லாம் நான் செய்யாமல் இருந்தேன், விழித்திருக்கும் போதும் அதை செய்யாதிருக்கும்படிக்கு எனக்கு அருள் தாருங்கள் என்று கேட்டான். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் தந்த சத்திய வார்த்தைகளை உன் இருதயத்திலே நினைத்து கொண்டால் நீ போகிற இடமெல்லாம் தீமைக்கு விலக்கி காக்கப்படுவாய் என்று சொன்னார். ஆம், நீ வலதுபுறம் இடதுபுறம் விலகும்போது வழி இதுவே என்று கூப்பிடுகிற கர்த்தருடைய சத்தம் உன் இருதயத்திலே கேட்கும். அதற்கு நீ கீழ்ப்படிந்து நடந்தால் நீ செம்மையான பாதையிலே நடப்பாய் என்று சொன்னார். சங்கீதம் 119:11, 12, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். கர்த்தாவே, நீர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும். நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை இருதயத்திலே எவ்வளவு அதிகமாய் பதிக்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் அது கிரியை செய்யும். நான் உங்களுக்கு தரும் வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஆம், ஜீவனுள்ள வார்த்தைகளாலே இருதயங்களை நிரப்புவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.